அடுத்ததாக இது குறித்து பேசுவதற்காக மூத்த கல்வியாளர் திரு முருகையன் நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு முருகையன். தற்போது இந்த ஆண்டு RTI நிறுத்தி வைக்கப்படுவதாக ஒரு கருத்து வெளியாகி இருக்கிறது. இது பெற்றோர் மத்தியிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குழந்தைகளுக்கு கல்வியில் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.
வழக்கமாக இந்த RTE கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அடிப்படையிலே ஏப்ரல் மாதம் இறுதி வாரத்திலே அதுக்கான அறிவிப்பு தமிழ்நாடு அரசு வெளியிடும். அதே போல பார்த்தீங்கன்னா மே மாதம் கடைசி வாரத்துல இந்த விண்ணப்ப காலம் முடிவடைந்து அதற்கு பிறகு லாட்டரி குழுக்கள் மூலமாக அந்த மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பள்ளியிலே சேர்க்கப்படுவார்கள். இந்த ஆண்டு ஒரு வார காலம் தள்ளி போயிருக்கிற காரணத்தினாலே பெற்றோர்களிடத்திலே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த குழப்பத்திற்கு உண்மையான காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே சேர்க்கப்படுகிற கிட்டத்தட்ட 1.5 லட்சம் விண்ணப்பங்கள், அதில் 75,000 குழந்தைகளை சேர்க்கப்படுகிறார்கள் தமிழ்நாட்டுல. இது வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் என்கிற அடிப்படையில ஒன்றிய அரசினுடைய நிதி உதவியோடு நடைபெறுகிற ஒரு செயல் திட்டம். இந்த ஆண்டு இந்த 2152 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத காரணத்தினாலே கல்வியிலே பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு இப்பொழுது அந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழே பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசே சம்பளம் வழங்குவதாக உறுதியளித்து அதை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல குழந்தைகளுடைய கல்வி குறித்து நம்முடைய தமிழ்நாடு அரசு மிகவும் அக்கறை செலுத்தி வருகிற காரணத்தினாலே எந்த வகையிலும் இந்த RTE act சட்டப்படி சேர்க்கப்படுகிற குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே விரைவிலே இந்த விண்ணப்பத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று கல்வியாளர்கள், பெற்றோர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இப்ப இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்திலே இப்ப பாத்தீங்கன்னா 8வது வரைக்கும் தேர்வு நிறுத்தல் கிடையாது, தேர்ச்சி தேக்கம், தேர்ச்சியை நிறுத்தி வைக்க கூடாது என்று இருந்தது. இப்ப 2009 கல்வி உரிமை சட்டத்தில சில திருத்தங்களை கொண்டு வந்து இன்றைக்கு நடுவண் அரசு பள்ளிகளிலே அவ்வாறு ஃபெயில், தோல்வி அடைய செய்யலாம், கட்டாய தேர்ச்சி இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி 2009 சட்டத்தை ஒன்றிய அரசு திருத்தம் மூலமாக இந்த தேர்ச்சி முறையிலே மாற்றம் கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் குழந்தைகள், ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளிலே, மெட்ரிக் பள்ளிகளிலே சேர்ந்து பயில்கின்ற அந்த வாய்ப்பை மறுக்க தமிழ்நாடு அரசு அதை மறுக்காது என்று கல்வியாளர்களாக நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக விரைவில் அறிவிப்பு வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கிறோம்.
திரு முருகையன், தற்போது ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட இருக்கின்றன. இதுவரை அந்த விண்ணப்பங்கள் வழங்கப்படாத நிலையில் பெற்றோரிடையே இது ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்காதா?
நிச்சயமாக
அதுவும் இல்லாமல் மாணவர்களுடைய பள்ளி படிப்பும் ஒரு தடைபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகாதா? தற்போது தமிழ்நாடு அரசு இந்த விண்ணப்பங்களை விநியோகிப்பதற்கான அந்த வாய்ப்பை எப்போது அவர்கள் துவங்க இருக்கிறார்கள்?
ஆமாம், அதாவது அதற்கான சான்றிதழ்கள் எல்லாம் பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்த சான்றிதழ், அதே போல வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய சான்றிதழ், இப்படிப்பட்ட சான்றிதழ்களை எல்லாம் பெற்றுதான் இந்த விண்ணப்பத்தோடு பதிவு செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு மாத கால அவகாசம் தேவைப்படும். ஆகவே இன்றைய ஜூன் மாதம் பள்ளிக்கூடம் 2ஆம் தேதி திறக்க வேண்டும் என்று ஒரு சூழல் இப்போது அறிவித்திருக்கிறார்கள். இந்த கோடை வெப்பத்தின் காரணமாக சற்று தள்ளி வைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஒரு வார காலம் தள்ளி வைத்திருக்கிற காரணம், விண்ணப்பம் தாமதப்படுத்தி இருக்கிற காரணத்தினாலே பெற்றோர்களிடத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மைதான். எனவே விரைவில் தமிழ்நாடு அரசு இந்த வாரத்துல அதை அறிவித்தால் கூட இப்பொழுதே பெற்றோர்கள் அதுக்கு ஆயத்தமாக வேண்டிய சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நீங்க அந்த அதனுடைய www.rtetamilnaduschools.government.in என்ற அந்த இணையதளத்துக்கு சென்றால் என்னென்ன சான்றிதழ்கள் தேவைப்படும் என்பதை அது இருக்கிறது. அதை வைத்து சான்றிதழ்களை பெற்று தயாராக வைத்துக் கொள்வார்கள். ஆனால் நிச்சயமாக குழந்தைகளுடைய நலம், குழந்தைகளுடைய கல்வி என்கிற காரணத்தினாலே தமிழ்நாடு அரசு தாமதிக்காமல் விரைவாக அந்த அறிவிப்பை வெளியிடும் என்று நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கல்வியாளர்களும் பெற்றோர்களும் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உரிய விண்ணப்பங்களுடைய அந்த போர்ட்டல் விரைவாக திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கலாம்.
திரு முருகையன், தற்போது ஏற்கனவே வந்து மத்திய அரசிடமிருந்து நிலுவைத் தொகை வரவில்லை என்று தமிழ்நாடு அரசு ஒரு பக்கம் வந்து குற்றம் சாட்டி வந்தாலும் தற்போது ஒருவேளை மத்திய அரசோடு அவர்கள் இணக்கமாக செயல்பட்டு அந்த தொகையை பெறும் பட்சத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இல்லையா?
நிச்சயமாக. ஆனால் கல்வியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாது. குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டிய கல்வியை அளிப்பதிலே பின்வாங்காது என்பதிலே எங்களுக்கு முழுந்த நம்பிக்கை உண்டு. அதே நேரத்திலே நம்முடைய ஒன்றிய அரசும் கல்விக்காக நிதியை விடுவிக்கிற போது அதிலே சென்று PMC பள்ளிக்கூடம் மும்மொழி கொள்கை என்கிற அந்த பேரமெல்லாம் பேசாமல் கொள்கை ரீதியாக விவாதிக்க வேண்டியவற்றை விவாதிக்கலாமே தவிர அதற்கான நிதியை நிறுத்தக்கூடாது. 2152 கோடி ரூபாயை உடனடியாக நிதியை வழங்கி, இந்த நிதி என்பது இப்படி RTI அட்மிஷன்ல சேரக்கூடிய குழந்தைகளுடைய நலனை பாதிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு பெண் குழந்தைகளுடைய பதிவை பாதிக்கும், மலைவாழ் குழந்தைகளுடைய கல்வியை பாதிக்கும், இந்த RTI admission குழந்தைகளுடைய கல்வியை பாதிக்கும் என்கிற அந்த அவசர நிலையை கற்றுக்கொண்டு ஒன்றிய அரசும் நிதியை விடுவிக்க வேண்டும். அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு அவ்வாறு விடுவிக்காமல் போனாலும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே கல்வி விஷயத்திலே யாருமே சமரசம் செய்து கொள்ளாமல் இந்த குழந்தைகள் நலத்தில் அக்கறை செலுத்தி விரைவாக இந்த விண்ணப்ப அந்த படிவத்திற்கான அந்த வலைதளத்தை உடனடியாக திறந்து அதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் கல்வியாளருடைய விருப்பமாக இருக்கிறது.
இணைப்பிலே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு முருகையன்.